ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு சனியினுடைய சாரமாற்றத்தை பற்றி பதிவு. அதாவது வரக்கூடிய 3ஆம் தேதி, அக்டோபர் 3ஆம் தேதி பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு சனி மாறுகிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதியிலே நமக்கு தைரியஸ்தானத்தில் இருந்தவர் அதே 3ஆம் இடத்துல சாரமாற்றம் ஏற்படுகிறது. வக்கர கதியில குருவனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுவதனால எப்பவுமே ஒரு கிரகம் நட்சத்திரத்தின் ரீதியாக சாரத்தின் ரீதியாக பலன்களை வழங்குகிறது. அந்தந்த கிரகம் நமக்கு எந்த வகையில நல்லது கெட்டது அப்படின்றத பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். அந்த வகையில இந்த சனியானது 3ஆம் தேதி மாறி ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் 107 நாட்கள் இருக்கு. அதற்கு நமக்கு என்ன நிகழ்வுகள் நடக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு சனி அல்லது குரு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ நடக்குது அப்படின்னா இது கரெக்டாக பொருந்தும். எப்படி பார்த்தாலும் ஒரு சூட்சுமம் என்பது சில பேருக்கு எந்த திசையில் இருந்தாலும் இந்த சனியோ குருவோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் இந்த குருவை போல செயல்படக்கூடிய சனி நமக்கு வேலையை கொடுக்குறாரு. அதாவது சும்மா இருந்தோம் இவ்வளோ நாள், ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்டர்வியூ போகிறதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தது. இன்டர்வியூ அதிகமாக போயிட்டு இருந்தோம், ஆனால் எதுவுமே சேங்ஷன் ஆகாமல் இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ சேங்ஷன் ஆகிடும். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு இடத்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, விசா ப்ரொசீஜர், ஒரு சில பேருக்கு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிறது, இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது சாதகமாக இருக்குது. சில பேர் டிரைவரை அப்பாயிண்ட் ஆவாங்க. அப்போ 3ஆம் இடம் என்பது நமக்கு தைரியத்தையும் சகோதரத்தையும் குறிக்கக்கூடியது. அந்த வகையில் நமக்கு இந்த குருவை போல செயல்படக்கூடிய அமைப்பு என்பது மிக மிக சாதகமாக இருக்கிறது. ஒரு இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் வாங்கணும் அப்படின்னா இந்த சமயத்தில் கரெக்டாக வேலையாகும். வீடு மாற்றம், வீடை விற்கிறது, இதுக்கெல்லாம் கரெக்டாக வேலையாகும். நம்முடைய அமைப்பில் திசா புத்தி அப்படிங்கிறதுல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். இப்போ ஒரு லக்னத்தில் பிறந்தா கூட ஒரு திசை என்பது பல்வேறு வயதுகளில் மாறக்கூடியது. அப்படி மாறி வரும்போது அந்த திசை நமக்கு எந்த பாவத்தை இயக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பலன் எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆறாம் பாவம் அப்படின்றது வேலை செய்யுது அப்படின்னாலே அந்த ஆறாம் பாவம் என்பது தான் பணவரவுக்கும் உத்தியோகத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற பாவம். ஸோ அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பலமாக இருக்கார். அவருடைய செயல்பாடுகளை தான் இப்போ சனி செய்ய போகிறார். அதன் வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சில பேருக்கு உடல் உபாதைகள் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் சரியாயிடும். ஒரு ப்ராப்ளம் வருது, ஆனால் அது கரெக்ட் ஆகுது அப்படிங்கிறது. மெயினாக இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை, பிளட் வெசல்ஸ், சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பிளட்டில் வெசல்ஸில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இருதயத்தில் ஏற்படக்கூடிய வெசல்ஸு மாற்றங்கள், ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். அடிவயிறு சம்மந்தப்பட்டது, அது மாதிரி நமக்கு கடன் சம்மந்தப்பட்டதுலையும் பார்க்கணும். இப்போ ஏற்கனவே கடன் இருந்துக்கிட்டே இருக்குங்க, ஆனால் அந்த கடன் அதிகமாக போவதற்கு வாய்ப்பு இருந்ததெல்லாம் இப்போ மாறி குறையறதுக்கு வாய்ப்பாயிடும். ஒரு ரூட்டு கிடைச்சிரும், கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ரூட்டு கிடைச்சிரும். அதனால் டார்ச்சர் குறைஞ்சிரும், அதனால் வெளிவேதனை குறைஞ்சிரும். இப்போ முதல்ல சனி சனியாகவே வேலை செஞ்சார். சனியினுடைய நட்சத்திரத்திலே இருந்தப்ப மந்தமாக இருந்தது, எதுவுமே ஸ்பீடு இல்லை. அதே நேரத்தில் நமக்கு ஒரு பொருள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மையே இல்லை. அது சேமிக்கிறதாகட்டும், தொழில் பண்ணுறதாகட்டும், அல்லது நம்ம ஒரு ப்ரொமோஷன் வரும்னு எதிர்பார்த்ததாகட்டும், இது எல்லாமே தாமதம் தடைகள் இருந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ விலகி ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம அனுபவிக்கிறோம். இது இந்த பூரட்டாதி நாலாம் பாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் ஒரு வழியில சாதகமாக இருக்கும். அதாவது ஒரு வீடை விற்றோம் சார், இன்னொரு இடத்துல வீடு வாங்கிட்டோம், அந்த மாதிரி ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஒரு காலி இடத்த விற்றோம், ஒரு பக்கம் வீடு வாங்கிட்டோம், அது மாதிரி ஒரு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். வாகனத்தையும் மாற்றிக்கிறது. தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் நல்ல பலன்களை கொடுக்குற அதே நேரத்தில் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி சார்ந்து ஆறாம் வீட்டில் இருக்கிற குரு சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் மனஸ்தாபங்களையும் கொடுத்துட்டு தான் இருப்பார். ஏன்னா அது ஆறாம் இடம் வந்து ஓரளவுக்கு மனதில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியில காட்டவும் முடியாமல், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணவும் முடியாமல் மனசுலேயே வச்சு ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடையே நம்ம வந்து ஒரு பகை உணர்ச்சியை காட்டுற வேலையைத்தான் அது குறிக்குது. கிட்டத்தட்ட ஒரு மனநோயின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகாமல் பேசாமல் இந்த காலகட்டத்தை கடந்து போயிடணும். எதையும் போட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு, ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு, கேள்விகளை கேட்டுக்கிட்டு வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது பரிகாரமாக அமைஞ்சிருக்கும். இந்த காலகட்டம் அது பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தோடு அது சரியாக போயிடும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட லோன்கள் கிடைக்கிறதுக்கு சாதகமாக இருக்கு. தொழில் சார்ந்த நடவடிக்கைகளில் ஒரு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கு. பூர்வீகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பூர்வீகத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ தீர்வுக்கு வரும். சொத்து பிரச்சனையாகட்டும், உறவுகள் பிரச்சனையாகட்டும், பங்காளி சண்டையாகட்டும், அதெல்லாம் வந்து இப்போ ஒரு சொல்யூஷனுக்கு வந்துடும். மூத்த சகோதர வகையில் தான் கொஞ்சம் வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. அது அவரவர்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது சாதகமாக இருந்தால் இதில் பெருசாக பாதிக்காது. உங்கள் பேச்சுக்கு அங்கே மதிப்பு இருக்காது, அல்லது அவர் உங்கள் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்காம இருப்பாங்க. அது சகோதரனாகட்டும் சகோதரியாகட்டும். நண்பர்களுமே அப்படித்தான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கிக்குவாங்க. இந்த சனி ஓரளவுக்கு வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பக்குவத்தை கொடுத்துருவார். மன ரீதியாக தைரியத்தை கொடுத்துருவார். ஆனாலும் கூட ஒரு பகை வருது அப்படின்னா அது சில காலம் நீடிக்கத்தான் செய்யும். அதை பெருசுபடுத்தாமல் இருக்கிற பழகணும். பெருசுபடுத்தாமல் போயிட்டோம்னா நமக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த 107 நாட்களில் புறம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், சொந்த தொழில் பண்ற விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாகவும், உறவுகள் சம்பந்தப்பட்ட வகையில சின்ன சின்ன நெருடல்கள் கொடுத்தாலும் அதை வந்து எப்படி டாக்டிஸாக உங்களுக்கு ஃபேஸ் பண்ணி அதிலிருந்து கிளியர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெறுவீர்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.